அனைவருக்கும் வணக்கம். டியர் டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் பயிற்சி நூல் விடைகள் பருவம் 3 2024 2025 இயல் 2 மாசில்லாத உலகம் படைப்போம் அப்படின்ற இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் வந்து பார்ப்போம். இந்த ரெண்டு ரெண்டு படம் கொடுத்துட்டு இந்த ரெண்டு படத்தில் எது வந்து சரியான படம் அதை டிக் பண்ண சொல்கிறாங்க. இதில் வந்து நேரடியாக கழிவு வந்து ஆற்றுல கலக்குது, இதில் வந்து பைப்புலேயே சுத்திகரிப்பு பண்ணி வருது, அதனால் கீழே இருக்கிறது தான் சரி. அதே மாதிரி கீழே வந்து ரெண்டாக பிரித்து போடுறாங்க குப்பையை, தான் சரி. அதே மாதிரி இங்கே காஞ்சி போன மரத்தை வெட்டுறாரு, அதனால் கீழே இருக்கிறது தான் சரி, மேலே இருக்கிறது வந்து பச்சை மரத்தை வெட்டுறாரு. சரிங்களா? அடுத்து படிப்பேன் எழுதுவேன், எந்த விழா விடையை எழுதுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த 3 நிகழ்வை கொடுத்துட்டு எந்த விழான்னு கேட்குறாங்க. நம்ம பார்த்தோன்னே தெரியும், வேகமாக ஓடினால் விளையாட்டு விழா, ஆண்டறிக்கை படித்தா ஆண்டு விழா, அந்த மாதிரி தான் வரும். சரிங்களா? ரைட். அடுத்தாக அழைப்புதலை படிப்பேன் விடையளிப்பேன். இதில் அழைப்புதலை படிச்சிடறோம். கீழே கேள்வி, அழைப்புதல் வந்து எதை பற்றியது அப்படின்னா கழிவு மேலாண்மை. ரெண்டாவது, விழாவில் கலந்து கொள்ளும் முன் நாம் எதை அறிந்து கொள்ளலாம்னா மேற்கூறிய அனைத்தையும் அறிந்து கொள்ளலாம். அடுத்து எந்த கழிவுகளை மேலாண்மை செய்ய கற்றுத்தரப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து வந்து திருவிழாவிற்கு செல்ல 4 மணிக்கு போனால் போக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. தப்பு, ஏன்னா 12 மணிக்கே முடிஞ்சிடும், அதனால் 4 மணிக்கு போக முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் கொடுத்துட்டு 4 படமும் 4 சென்டென்ஸும் கொடுத்து அதை மேட்ச் பண்ண சொல்கிறாங்க. ஃபஸ்ட் இருக்கிறது வந்து கீழே மேலேருந்து மூணாவதுக்காக பொருந்தது, இரண்டாவது இருக்கிறது வந்து நான்காவதுக்காகவும், மூன்றாவது இருக்கிறது முதலுக்கும், இரண்டாவது இருக்கிறது சாரி நான்காவது இருக்கிறது இரண்டுக்கும் வந்து பொருந்துவது போல் கொடுத்துருக்காங்க. அந்த வாக்கியங்களும் அந்த படங்களும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புத்தகத்தை தேடி எழுதுவோம். எந்த மாவட்டத்தில் திருவிழா நடைபெற்றது? அந்த பக்கத்தில் உள்ள கேள்விக்குறி என்ன என்ன குறி இருக்குது அப்படின்னா கேள்விக்குறி மூன்றாவது பக்கத்தில் அந்த பாடத்தில் உள்ள புத்தகத்தில் உள்ள அந்த பாடத்தின் மூன்றாவது பக்கத்தில் கேள்விக்குறி இருக்குது. அடுத்து வந்து மின்னணு கழிவு என்ன கூறியது அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து எதன் மூலம் மின்னணு கழிவு அந்த உருவம் வந்து செய்யப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உண்டான விடைகளை நம்ம எளிதாக எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்ணம் தீட்ட வேண்டும். சரிங்களா? எதுக்கு வண்ணம் தீட்டணும்? அனிதாவின் வீட்டுக்கு பச்சை வண்ணம். இந்த பாருங்க, இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் பச்சை கலர் அடிக்கணும். அடுத்து வந்து அருணனின் வீடு, அது எங்கே இருக்குது? டாப்பில் பாருங்க, இந்த அருணனின் வீட்டுக்கு மஞ்சள் வண்ணம் அடிக்கணும். அனிதாவின் பள்ளி எங்கே இருக்கு பாருங்க, இந்த பாருங்க, அனிதாவின் பள்ளிக்கு நீல வண்ணம் அடிக்கணும். கயலின் வீடு சிறப்பு வண்ணம். கயலின் வீடு எங்கே இருக்குன்னு பாருங்க, இந்த பாருங்க, கயலின் வீடு இங்கே இருக்குது, இதுக்கு வந்து சிகப்பு வண்ணம். சாலைகள் ஃபுல்லாக என்ன பண்ணணும்? கருப்பு வண்ணம் அடிக்கணும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்க, பூங்காவில் இருந்து கயலின் வீட்டிற்கு வரும் வழியில் என்னென்ன உள்ளன? இந்த படத்தை பார்த்து எழுத போகிறோம். அருணனின் வீடு பூங்காவிற்கு எந்த திசையில் உள்ளது? எங்கே இருக்குது? மேற்கு திசையில் இருக்குது. அதே மாதிரி அடுத்தா ஒரு படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்தை வந்து சில கேள்விகள் கேட்குறாங்க. படத்தை நீங்கள் நேரடியாக பார்த்தாவே எழுதுவது போல தான் இருக்கும். சரிங்களா? இது விளக்கம் கொடுக்குற அளவுக்கு அவ்வளோ ஒன்றும் கஷ்டமானது கிடையாது. படத்தை பார்க்கும்போதே ஈஸியாக எழுதி விடுவது போல தான் இருக்குது.
அடுத்த பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பு கொடுக்குறாங்க. அந்த குறிப்புகளை வச்சு அந்த படத்தை வரைய சொல்கிறாங்க. அந்த படத்தை செல்ல வரைபடம் வச்சுதாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி அதான் வீடு அப்படின்னு வச்சிட்டோம்னா வீட்டின் வந்து வலதுபுறமாக வந்து குளம் இருக்கும், இடதுபுறமாக வந்து மரம் இருக்கும். அந்த இடதுபுற சாலையில் மலை இருக்கும், வலதுபுற சாலையில் பாறை இருக்கும், பின்னாடி குகை இருக்கும், முன்னாடி பக்கத்து ஊர் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் படம் வரைஞ்சிக்கங்க. அடுத்து வந்து விரைவாக படிப்பேன். இந்த படிக்கணும். ஃபஸ்ட் டைம் எவ்வளோ நேரம், செகண்ட் டைம் எவ்வளோ நேரம், தேர்ட் டைம் எவ்வளோ நேரம், ஃபோர்த் டைம் நான்காவது முறை எத்தனை எவ்வளோ நேரத்தை நீங்கள் இப்போ வாசிச்சிங்கன்னு கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் கீழே இருக்கிறதையும் வாசித்து எவ்வளோ நேரத்தில் முடிச்சிங்கன்னு குறிக்கணும். அதற்கு அடுத்தபடியாக விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன்னு கேட்குறாங்க. பாருங்கள், செங்கல், சேவல், தென்னை மரம், தேங்காய், அட்டைப்பெட்டி, பேரிக்காய்கள் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து வந்து படிப்பேன், இணைத்து படிப்பேன், படித்து இணைத்து படிக்க சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அட்டவணையில் நிறைய வார்த்தைகள் கொடுத்து அதைய படிக்க சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்ததாக உனக்கு பிடித்த சொற்கள் மற்றும் உன் நண்பனுக்கு பிடித்த சொற்கள் அப்படின்னு சொல்லி அதைய எழுத சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதை நம்ம எழுதணும். அதற்கு அடுத்தபடியாக அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நானே செய்வேன். நானே செய்வேன்ல ஒரு 10 கேள்வி கேட்டிருக்காங்க. கமலா எப்பொழுது பந்து விளையாடினால் தான் முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி 6 காட்டை கடந்து சென்றார். மூணாவது கேள்வியில் 4 சாதனம் கொடுத்துருக்குறாங்க. 4 சாதனம் கொடுத்து பாருங்கள், மடிகணினி, அலைபேசி, கணினி. மடிகணினி, அலைபேசி, கணினி இதுவும் கரெக்ட் தான். மிதிவண்டி, அலைபேசி, கணினி. மிதிவண்டி, அலைபேசி, கணினி இதுவும் கரெக்டாக. செகண்டும் ஃபோர்த்தும் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிக்கங்க. அடுத்து வந்து நான்காவது மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்ய வேண்டும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஐந்தாவது மக்காத குப்பைகள் எதுன்னு பார்த்தா மின்னணு கழிவுகள். அடுத்து வந்து அந்த படத்தை பார்த்து 2 தொடர்கள் எழுதணும், எழுதுங்க. அடுத்து ஏழாவது அந்த பாரா கொடுத்துட்டு அதுலேருந்து சில கேள்விகள் கேட்குறாங்க. அந்த பாரா கொடுத்து அதுலேருந்து சில கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு நம்ம வந்து மேலே படித்து பார்த்து என்ன பண்ணணும், அதை தகுந்தாற்போல் நம்ம பதிலை எழுத வேண்டும். ஐ செய்யலாமே, சரிங்களா? ஐ செய்யலாமையில் நானும் எனது குடும்பமும் நம்ம விளையாடுவதற்கு என்ன பண்ணுவோம், எதில் ஆர்வமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி எழுதணும். அடுத்து வந்து அந்த எண்ணிக்கைக்கு தகுந்தாற்போல் எழுத்துக்களை உடைய சொற்களை எழுத வேண்டும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எனது ஓய்வு நேரத்தில் நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதணும். அதற்கடுத்தபடியாக உங்கள் வீட்டில் ஓய்வு இல்லாமல் எது இயங்கிக் கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி எழுத சொல்கிறாங்க. கடிகாரம் தான் நமக்கு தெரியும். அது கடிகாரை பற்றி ஒரு 2 வரிகள் எழுத வேண்டும். சரிங்களா? இப்போ இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா நானே செய்வேன். நானே செய்வேன்ல ஒரு 10 கேள்வி கேட்டிருக்காங்க. கமலா எப்பொழுது பந்து விளையாடினால் தான் முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி 6 காட்டை கடந்து சென்றார். மூணாவது கேள்வியில் 4 சாதனம் கொடுத்துருக்குறாங்க. 4 சாதனம் கொடுத்து பாருங்கள், மடிகணினி, அலைபேசி, கணினி. மடிகணினி, அலைபேசி, கணினி, இதுவும் கரெக்டாக. மிதிவண்டி, அலைபேசி, கணினி. மிதிவண்டி, அலைபேசி, கணினி, இதுவும் கரெக்டாக. செகண்டும் ஃபோர்த்தும் கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எழுதிங்க. அடுத்து வந்து நான்காவது மின்னணு கழிவுகளை மறுசுழற்சி செய்ய வேண்டும். அடுத்தா பார்த்தீங்கன்னா ஐந்தாவது மக்காத குப்பைகள் எதுன்னு பார்த்தா மின்னணு கழிவுகள். அடுத்து வந்து அந்த படத்தை பார்த்து 2 தொடர்கள் எழுதணும், எழுதுங்க. அடுத்து ஏழாவது அந்த பாரா கொடுத்துட்டு அதுலேருந்து சில கேள்விகள் கேட்குறாங்க. அந்த பாரா கொடுத்து அதுலேருந்து சில கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு நம்ம வந்து மேலே படித்து பார்த்துட்டு என்ன பண்ணணும், அதை தகுந்தாற்போல் நம்ம பதிலை எழுத வேண்டும்.